குழந்தைங்களா, எங்க டீச்சர் நிறைய சொற்கள் எழுதியிருக்கேன் பாருங்க. இந்த சொற்களில் உள்ள முதல் எழுத்தை நீக்கிட்டு வேறொரு எழுத்து எழுதுனா ஒரு உணவுப் பொருள் கிடைக்கும். உதாரணத்துக்கு இங்க பாட்டு அப்படின்ற சொல் இருக்குது. இதில் முதல் எழுத்தான இந்த பாவை நீக்கிட்டு ல அப்படின்ற எழுத்தை எழுதுனா லட்டு அப்படின்ற உணவுப் பொருள் கிடைக்குது, அப்படிதானே? இதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லா சொற்கள்லையும் உள்ள முதல் எழுத்தை நீக்கிட்டு நீங்கள் வேறொரு எழுத்து எழுதுனீங்க அப்படின்னா உணவுப் பொருள் கிடைக்கணும். அது எந்த எழுத்து அப்படின்னு கண்டுபிடிச்சி எழுதுங்க பார்க்கலாம். இந்த பயிற்சியை செய்கிறீங்களா குழந்தைங்களா? இப்போ வெளியில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் வெளியில் எங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது, சரியா? வீட்டில் உட்காந்து இந்த பயிற்சியை செய்யுங்க.